Hi friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வீட்லேயே பானிபூரி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்டாக்கா அந்தளவுக்கு நம்மளுக்கு திருப்தியாக இருக்காது, நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்காது, காசு அதிகமாகும். ஆனால் நம்ம வீட்லேயே இது போல் செஞ்சு சாப்பிட்டாக்கா திருப்தியாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக புதினாவை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் பிடிக்கும்னாக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை ஆட் பண்ணிவிட்டு ஏழு எட்டு பூண்டு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வச்சு அது சன்னி வச்சு இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அரைச்சி விழுது இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அலசி இதில் ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சக்கை நம்மளுக்கு வேஸ்ட்டு தான், இதை நம்ம தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா இது கைகளால் வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ திரும்ப ஒரு சன்னி வச்சு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். புளி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். சாட் மசாலா இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உப்பையும் புளியும் நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய தண்ணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ மசாலாவை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப வதங்கணுன்றது அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். இப்போ வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்குந்தோம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டு வேக வச்சு தோல் விட்டு மசிச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் நான் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப தண்ணி விட வேண்டாம். தண்ணி விட்டுட்டு இந்த மசாலாலானுடைய பச்சை வாசனை போகிற வரையும் இது நல்லா வதங்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த தண்ணி தண்ணி விட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் உப்பு கொஞ்சமாக செக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்குல உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ஸோ அதனால் மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணி வற்றுற வரையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போட்டு பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வற்றி இந்த அளவுக்கு வந்ததும் இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பூரி செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நான் இன்றைக்கி ரெடிமேடு பானிபூரி தான் செஞ்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ பானிபூரியை இதுக்குள்ளே போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் எடுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு செவந்து வரணும். அப்போ தான் நம்மளுக்கு மொறுமொறுப்பான பானிபூரி கிடைக்கும். அதனால் இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ பானிபூரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டிலே பானிபூரி செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி இதை செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பானிபூரி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. கூடவே வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான பானிபூரியை நீங்களும் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Archu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.